D WAR தோழர்களுக்கு வணக்கம். நாடாளுமன்ற பொதுத் தேர்தல் தமிழ்நாட்டில் நாளை மறுதினம் நடைபெற உள்ளது. இந்த சூழல்ல களத்தில் நான்கு அணிகள் இருப்பதாக நாம் எல்லோரும் கருதி கொண்டிருக்கிறோம். நான்கு வெவ்வேறு கூட்டணிகள் தமிழ்நாட்டில் தேர்தல் களத்தில் வலுவாக சண்டை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் யதார்த்தத்தில் இது நான்கு முனை போட்டியா மூன்று முனை போட்டியா என்றெல்லாம் பார்த்தால் அடிப்படையில் தமிழ்நாட்டினுடைய தேர்தல் களம் இரண்டு முனை போட்டியாகத்தான் இருக்கிறது. மோடி என்கிற ஒருவர் மீண்டும் பிரதமராக வேண்டும் என்கிற ஒரு தரப்பும், மோடி மீண்டும் பிரதமராக கூடாது என்கிற எதிர்த்தரப்பும், இதுதான் தமிழ்நாட்டினுடைய அரசியல் களமாக இன்றைக்கு இருக்கிறது. இந்த தேர்தல் அதற்கான தீர்வை கொடுக்கக்கூடிய தேர்தலாகத்தான் இருக்கிறது. உதாரணத்திற்கு திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான இந்தியா கூட்டணி மோடி மீண்டும் வரக்கூடாது என்பதற்காக தேர்தலிலே பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சி நேரடியாக மோடியை முகமாக நிறுத்தி தேர்தலை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதிமுக என்கிற ஒரு மிகப்பெரிய கட்சி இந்த தேர்தலில் ஒரு க்ளூலெஸ்ஸாக இருக்கிறாங்க. அவர்கள் மோடி வேண்டுமா அல்லது கூடாதா என்பதற்கான பதிலை சொல்லுவதற்கு அவர்களிடம் ஒரு முழுமையான தெம்பு இல்லாத சூழல் காணப்படுகிறது. எனக்கு தெரிந்து ஏறக்குறைய செப்டம்பர் மாதம் இருபத்தைந்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அதிமுக பாஜகவினுடைய கூட்டணியை முறித்து கொண்டு வெளியே வந்தது. அதற்கு பிறகு ஏறக்குறைய இருநூறு நாட்களுக்கு மேல் ஆகிவிட்டது. இந்த இருநூறு நாட்களில் இதுவரையில் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணியை ஏன் முறித்தோம் என்கிற கேள்விக்கான பதிலை அதிமுக சொல்லவே இல்லை. அதிமுக பாஜகவினுடைய எந்த கொள்கை பிடிக்காமல் அல்லது எந்த திட்டத்தை எதிர்த்து அல்லது எந்த நடைமுறை பிடிக்காமல் நாங்கள் அந்த கட்சியினுடைய கூட்டணியை முறித்து கொண்டு வந்தோம் அப்படிங்கிறதுக்கான தெளிவான விளக்கத்தை இதுவரைக்கும் கொடுக்கல. மாறாக அவர்கள் தொடர்ந்து அண்ணாமலையை தாக்கி கொண்டிருக்கிறார்கள், தொடர்ந்து அண்ணாமலையினுடைய தலைமையை தாக்கி கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாடு பாஜகவை கூட அவர்கள் தாக்குவது கிடையாது, இந்திய அளவிலான பாஜகவை அவர்கள் தாக்குவது கிடையாது. மோடி என்கிற பெயரோ அமித்ஷா என்கிற பெயரோ அவர்களுடைய வாயிலிருந்து வருவதே கிடையாது. இப்படி தொடர்ந்து அதிமுக தன்னுடைய பாஜக ஆதரவு நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ளாமலேயே இருக்கிறது. உதாரணத்துக்கு ஜனவரி மாதம் கே பி முனுசாமி அவர்கள் பேட்டி கொடுக்கும் பொழுது அந்த கட்சியினுடைய மூத்த தலைவர் கரசேவைக்கு செல்லுங்கள் என்று கட்டளையிட்டவர் ஜெயலலிதா என்று கிருஷ்ணகிரியில பேட்டி கொடுத்தார். ஒரு தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் அண்ணாமலைக்கு பதில் சொல்வதாக நினைத்து கொண்டு ஒரு ஒப்புதல் வாக்குமூலத்தை கொடுக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். பாஜக என்கிற கட்சியையும் தாமரை என்கிற சின்னத்தையும் தமிழ்நாட்டில் அறிமுகப்படுத்தியதே அதிமுக தான், அம்மையார் ஜெயலலிதா தான் என்கிற ஒரு ஒப்புதல் வாக்குமூலத்தை கொடுக்கிறார். இப்படி பாஜகவுக்கும் தங்களுக்குமான உறவுகளை அவர்கள் தொடர்ந்து சுட்டி காட்டி கொண்டே வருகிறார்கள் இந்த தேர்தல் களம் முழுக்க. அப்ப அவங்க சொல்ற விஷயம் என்னன்னா, எங்களுக்கும் பாஜகவுக்குமான உறவு நெடியது, வலிமையானது, அண்ணாமலைங்கிற ஒருத்தர்னால தான் அதுல பிளவு வந்திருக்குங்கிறத அவங்க திரும்ப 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 இன்சிஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அதுதான் இந்த தேர்தல் களம் முழுக்க எல்லா பிரச்சாரத்திலும் எதிரொலிச்ச ஒரு விஷயம்.
ஏன் இந்த பிரச்சனை, ஏன் இந்த சந்தேகம் வருகிறது அப்படின்னு சொன்னால், அவர்கள் கூட்டணி முறித்த போது காரணங்களை சொல்லலை. அதற்கு பிறகு எத்தனையோ மக்கள் விரோத சட்டங்களை அவர்கள் அமல்படுத்திய போது அதற்கான எதிர்ப்பை தெரிவிக்கலை. பாஜகவினுடைய முகமாக இருக்கக்கூடிய ஆளுநர் ஒரு கடுமையான நடவடிக்கையில் ஈடுபடுகிற போது அதற்கு மௌனம் சாதிக்கக்கூடிய கட்சியாக அதிமுக இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் ஆளுநருக்கு ஆதரவான நிலைப்பாட்டை கூட்டணியை விட்டு வெளியே வந்த பிறகும் எடுக்கக்கூடிய கட்சியாக அதிமுக இருக்கிறது. சரி, தேர்தல் வந்தால் எதிர்ப்பாங்க அப்படின்னு பார்த்தோம், தேர்தல் வந்தது எதிர்க்கலை. கூட்டணி எல்லா கூட்டணியும் இறுதியான பிறகு எதிர்ப்பாங்கன்னு பார்த்தோம், கூட்டணி இறுதியான பிறகும் எதிர்க்கவில்லை. வேட்பாளர் போட்ட பிறகு எதிர்ப்பாங்கன்னு பார்த்தோம், வேட்பாளர் போட்ட பிறகும் எதிர்க்கவில்லை. பிரச்சார கூட்டங்களில் எதிர்ப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்தோம், அந்த காலகட்டத்திலையும் அவர்கள் எதிர்க்கவில்லை. பிப்ரவரி மாதம் ஜெயக்குமார் அவர்கள் ஒரு பேட்டியில் சொல்லும் பொழுது, நாங்கள் பத்து ஆண்டு கால பாஜகவினுடைய தோல்வியை சுட்டிக்காட்டி மக்கள் மன்றத்தில் எடுத்து வைத்து இந்த தேர்தலை சந்திப்போம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இந்த நிமிடம் வரைக்கும் பாஜகவினுடைய பத்து ஆண்டு கால தோல்வின்னு அதிமுக ஒன்றை கூட சுட்டி காட்டவில்லை. அவர்கள் லேகியம் விற்கிறார் என்றெல்லாம் ஒரு கடுமையான விமர்சனத்தை, கொச்சையான விமர்சனத்தை யார் மீது வைக்கிறார்கள் என்று சொன்னால் அண்ணாமலை மீது தான் வைக்கிறார்கள். அப்ப அதிமுகவினுடைய பாஜக எதிர்ப்பு என்பது அண்ணாமலை எதிர்ப்பு தானே தவிர அதிமுகவிற்கு பாஜகவினுடைய கொள்கைகளிலிருந்து முரண்பட்ட எதிர்ப்பை எடப்பாடி பழனிசாமி ஒரு இடத்தில் கூட பதிவு செய்யவில்லை. அவர்களுக்கு அண்ணாமலையோடு உள்ள சண்டை தான் பிரச்சனையே தவிர பாஜக வந்து மோடியோடோ அல்லது அமித்ஷாவோடோ டெல்லி தலைமையோடோ அவர்களுக்கு எந்த சிக்கலையும் அவர்கள் முன்வைக்கவில்லை. இது ஒன்று. ரெண்டாவது, மிக சமீபத்தில் பேட்டி கொடுத்த ஏங்க நீங்கள் எதிர்க்க மாட்டீங்க பாஜகவை என்று கேட்கிற போதெல்லாம் ரெண்டு தருணத்தில் அதுக்கான ரெஸ்பான்ஸை எடப்பாடி பழனிசாமி கொடுத்திருக்கிறார். ஒன்று, நாங்கள் எதிர்கட்சி, ஒரு எதிர்கட்சி எப்படி பாஜகவை எதிர்க்க முடியும், நாங்களும் ஆட்சியில் இருக்கிறோம் என்று ஒரு அறிவுபூர்வமான கேள்வியை அவர் ஒரு கேட்டார். ரெண்டாவது, நாங்கள் சமீபம் வரைக்கும் அவங்களோட கூட்டணியில் இருந்தோம், அப்போ நாங்கள் எதிர்க்கிறோம் அப்படின்னு சொன்னால் அது எங்களையும் சேர்த்து எதிர்க்கிற மாதிரி தானே, அதில் போய் நாம் என்னத்தை எதிர்க்கிறது என்று இன்னொரு கேள்வியை கேட்டார். அப்போ ரெண்டுமே நாங்கள் எதிர்ப்பதற்கு தயார் இல்லைன்னு சொல்லுவதற்கான காரணங்கள், அதற்கான நியாயவாதங்களை தான் முன்வைக்கிறாரே தவிர வெளிப்படையான எதிர்ப்பை அவர் தெரிவிப்பதற்கு முன்வரவே இல்லை. இதுதான் அடிப்படையான விஷயம். அப்ப மோடி வேண்டுமா வேண்டாமா என்கிற கேள்வி அவர் முன்னால் வைத்தால் அது தேர்தல் முடிந்த பிறகு பார்த்து கொள்ளலாம் என்றுதான் சொல்லுகிறாரே தவிர மோடி வேண்டாம் என்பதிலே அவர்களுக்கு எந்த விதமான நேரடியான பதிலும் இல்லை. இப்போ உடனே கேட்பாங்க, திராவிட முன்னேற்ற கழகம் வந்து நாளைக்கு ஒரு தொங்கு பாராளுமன்றம் அமைகிற போது பாஜகவுக்கு ஆதரவு தேவைப்படுகிற போது அவர்கள் என்ன நிலைப்பாடு எடுப்பாங்க அப்படிங்கிற கேள்வியை அறிவுபூர்வமாக கேட்பதாக நினைத்து தங்களுடைய அறியாமையை வெளிப்படுத்துபவர்கள் இங்கே இருக்கிறார்கள். ஆனால் ஒரே ஒரு வரலாற்று உதாரணத்தை நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வெளிவந்த பிறகு கலைஞர் ஒரு உத்தரவாதத்தை கொடுத்தார். இனி ஒரு நாளும் பாஜகவோடு கூட்டணி இல்லை அப்படிங்கிற உத்தரவாதத்தை. அந்த உத்தரவாதத்தை இன்னைக்கு இருபது ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து கடைபிடித்து வரக்கூடிய கட்சியாக திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது. தலைமை மாற்றம் ஏற்பட்ட பிறகும் கலைஞர் கொடுத்த அந்த உத்தரவாதத்தை நாங்கள் தொடர்ந்து காப்பாற்றி வருகிறோம். ஆனால் அதே போல வாஜ்பாய் அவர்களோடு முரண்பட்டு கூட்டணி முறித்து கொண்டு வந்த அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் சீரணி அரங்கத்தில், அன்னைக்கு கடற்கரையில் இருந்த அந்த சீரணி அரங்கத்தில் ஒரு வாக்குறுதியை கொடுத்தார். அந்த வாக்குறுதி என்ன அப்படின்னா, நான் ஒரு நாளும் இனி பாஜகவோடு கூட்டணி வைக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னார். ஆனால் அவருடைய கட்சி அதற்கு பின்னால் பல தேர்தல்களிலே பாஜகவோடு கூட்டணி வைத்தது. அப்ப இந்த ஒப்பீட்டை நீங்க பார்க்கணும். ஒரு உத்தரவாதத்தை அவர்கள் கொடுத்தார்கள், அந்த உத்தரவாதத்தை அவர்களால் காப்பாற்ற முடியவில்லை. ஒரு உத்தரவாதத்தை நாங்கள் கொடுத்தோம், அந்த உத்தரவாதத்தை தொடர்ந்து காப்பாற்றி வரக்கூடிய கட்சியாக திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது. இது ஒன்று. ரெண்டாவது, இந்த தேர்தலை பொறுத்தவரை யார் பிரதமர் என்று சொல்லி நாங்கள் வாக்கு கேட்கவில்லை. மோடி பிரதமராக கூடாது என்று சொல்லிதான் நாங்கள் வாக்கு கேட்கிறோம். அதனால் ஒரு காலம் மோடி பிரதமர் ஆவதற்கு நாங்கள் எந்த விதமான அனுமதியும் கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிறது மக்களுக்கு தெரியும். ஏன்னா இந்த தேர்தலே மோடி வேண்டுமா வேண்டாமா அப்படிங்கிற கேள்வியை முன்வைத்து தான் திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்கொள்கிறது. மோடி வேண்டாம் என்கிற சொல்லில் தான் நாங்கள் நிற்கிறோம். அதை தொடர்ந்து மோடி வேண்டாம் என்பதிலே நாங்கள் நிற்க போகிறோம். இன்னைக்கு பேட்டி கொடுத்த அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, நாளைக்கு ஒரு தொங்கு பாராளுமன்றம் அமையுது, உங்களுடைய ஆதரவு அதிமுகவினுடைய ஆதரவு பாஜகவுக்கு தேவைப்படுது அப்படின்னா நீங்க என்ன முடிவெடுப்பீங்க அப்படிங்கிற கேள்விக்கு அதை தேர்தல் முடிந்த பிறகு தான் பார்க்க முடியும், அந்த சூழலுக்கேற்ற முடிவைத்தான் எடுப்போம் அப்படிங்கிறார். அதாவது ரோட் ஷோவை கடுமையாக விமர்சித்தார் எடப்பாடி பழனிசாமின்னு எல்லாரும் நியூஸ் போட்டாங்க. சரி, ஏதோ மோடியை கடுமையாக விமர்சித்து விட்டார் போல இருக்கு அப்படின்னு அந்த செய்தியை போய் பார்த்தோம்னா தான் தெரியுது, மோடி என்கிற பெயரே இல்லாமல் ரோட் ஷோவை அவர் விமர்சிக்கிறார். எப்படி பாராளுமன்ற தாக்குதலை வந்து இவங்க வந்து அது தாக்குதல்னு சொல்லாம சம்பவம்னு சொல்லி விமர்சிச்சாங்களோ அதே போல ரோட் ஷோவை மோடியினுடைய பெயரே இல்லாமல் விமர்சிக்கக்கூடியவராகத்தான் எடப்பாடி பழனிசாமி இருக்கிறார். அப்ப இன்னைக்கு அது மாறி என்ன நடக்குது அப்படின்னா, நாளைக்கு மோடி வேண்டாம்ங்கிற முடிவை எங்களால் ஃப்ரீமா எடுக்க முடியல, நாளைக்கு ஒரு தொங்கு பாராளுமன்றம் அமைந்தால் அதை அந்த தருணத்தில் தான் முடிவு பண்ணுவோம். வாக்காளருக்கு சொல்ல வேண்டிய கடமை உங்களுக்கு இருக்குல்ல, மோடி வேண்டுமா வேண்டாமாங்கிறதுக்கு பதில் சொல்ல வேண்டிய கடமை உங்களுக்கு இருக்கா இல்லையா? அப்ப மோடிக்கு ஆதரவு கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிற சொல்லை சொல்லுவதற்கு கூட எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு துணிச்சல் இல்லை. மோடி என்கிற பெயரை உச்சரிப்பதற்கோ, அமித்ஷா என்கிற பெயரை உச்சரிப்பதற்கோ, டெல்லி பாஜகவினுடைய பெயரை உச்சரிப்பதற்கோ அவருக்கு துணிச்சல் இல்லை. அதே போல மோடிக்கு எந்த காலத்திலும் ஆதரவு இல்லை என்கிற வாக்குறுதியை கொடுப்பதிலும் அதிமுகவுக்கு துணிச்சல் இல்லை. அதுதான் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கொடுத்த அந்த பிரஸ் ரிலீஸ், அந்த பேட்டியினுடைய ஒரு வரி செய்தி. நாங்கள் வந்து நாளைக்கு ஒரு தொங்கு பாராளுமன்றம் அமைந்தா அன்னைக்கு தான், அன்னைக்கு என்ன முடிவு எடுக்கணுமோ அந்த முடிவை தான் எடுப்போம் அப்படிங்கிறார். ஆனால் மக்கள் அந்த இடத்திற்கு உங்களை இட்டு செல்ல மாட்டார்கள். தொங்கு பாராளுமன்றம் அமைந்தாலும் சரி, என்ன அமைந்தாலும் சரி, மோடி மீண்டும் ஆட்சிக்கு வரப்போவதில்லை. அதைவிடவும் முக்கியம், நீங்கள் தமிழ்நாட்டில் ஒரு இடம் கூட வெல்லப்போவதில்லை. உங்களுடைய ஆதரவு தேவையா இல்லையா என்கிற கேள்வியே நாளை அமையப்போகிற அரசிலே எழப்போவதில்லை. அந்த இடத்திற்கு உங்களை நகர்த்தப் போகிறார்கள். என்ன காரணம் அப்படின்னா, ஒரு வலிமையான முடிவை கூட எடுக்க முடியாத இடத்திலே நீங்கள் இருக்கிறீர்கள். இந்த நாட்டை நீங்கள் எப்படி காப்பாற்றுவீர்கள், எங்களுடைய உரிமைக்காக நீங்கள் எப்படி குரல் கொடுப்பீர்கள் என்கிற கேள்வி மக்கள் உங்களை நோக்கி எழுப்புவார்கள். அப்ப இந்த களம் ரொம்ப தெளிவா இருக்கிறது. மோடி வேண்டும் என்கிற ஒரு அணி, மோடி வேண்டாம் என்கிற ஒரு அணி. மோடி வேண்டுமா வேண்டாமாங்கிறதுல குழப்பம் இருக்கு, நாளைக்கு நாங்கள் பதில் சொல்லுவோம் அப்படிங்கிற அணி. நடுநிலை என்பது இந்த தேர்தலை பொறுத்தவரை மோடி ஆதரவாகத்தான் இருக்கிறது. ஆக மோடி வேண்டும் என்று சொல்லக்கூடிய பாஜக கூட்டணியும் சரி, அதிமுக கூட்டணியும் சரி, அவர்கள் ஒரு பக்கம், மோடி வேண்டாம் என்று சொல்லக்கூடிய இந்தியா கூட்டணி ஒரு பக்கம். மக்கள் உரிய முடிவை எடுப்பார்கள். நன்றி, வணக்கம். இதுபோன்று தொடர்ந்து பதிவுகளுக்கும் செய்திகளுக்கும் D WAR தோழர்கள் இது போன்ற வலைக்காட்சிகளை ஆதரிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.